ஹலோ மக்களே, ஒரே கல்ல ரெண்டு மாங்காங்கிற மாதிரி ஒரே மாவுல எப்படி ரெண்டு தீபாவளி பலகாரம் பண்றதுன்னு பாத்துடலாம். முறுக்குக்கு ஒரு மாவு, ரிப்பன் பக்கோடாக்கு ஒரு மாவுன்னு தனியா நம்ம பண்ணாம ரெண்டு பலகாரத்துக்கும் ஒரு காமனான ஒரு மாவை நம்ம ரெடி பண்ணிடலாம். தீபாவளினாலே நம்ம ஞாபகத்துக்கு முதல்ல வர பலகாரம் முறுக்கு, அதுக்கப்புறம் வர்றது ரிப்பன் பக்கோடா. இந்த மாதிரி ரெண்டு பலகாரத்துக்கு ஒரே மாவை காமனா நம்ம வச்சுக்கிட்டா தீபாவளி வர சமயம் நம்மளுக்கு சோம்பேறியாவும் இருக்காது, நேரமும் மிச்சமாகும், ரெண்டு பலகாரமும் ரெடி பண்ற மாதிரி ஆயிரும். இந்த மாவு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா 5-6 மாசத்துக்கு அப்படியே இருக்கும். தீபாவளி மட்டும் இல்லாம ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு கூட 2 கப்பு மாவை எடுத்து நம்ம முறுக்கோ ரிப்பன் பக்கோடாவோ சுட்டு வச்சுக்கலாம். இந்த ரெசிபிக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கீழே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீட்டிலேயே சமைங்க, ஆரோக்கியமா இருங்க.